வணக்கம், welcome to Suvai 6. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சிம்பிள் ரெசிபிங்க. அதாவது பருப்பு ரசம் அதான் பார்க்க போகிறோம். புளி ஊற வச்சுருக்குறேங்க. அது வந்து குழம்புக்கு ரசத்துக்கு ரெண்டும் சேர்த்து ஊற வச்ச புளி. பார்த்திங்கன்னா பருப்பு தண்ணி, புளி தண்ணி, தக்காளி ஒரு 2 தக்காளி வேக வச்சு அந்த தண்ணிங்க, அதெல்லாம் சேர்த்து கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம் மொத்தமாக. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் நிறையவே சேர்த்துறேங்க, ஏன்னா இன்னும் நம்ம தண்ணி விட போகிறோம் ரசத்துக்கு. ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரசப்பொடி அது சேர்த்துக்கலாங்க. இப்போ ரசப்பொடி இவ்வளோ நாள் நான் உங்களுக்கு ரசப்பொடி வீடியோ எப்போ கொடுத்தனோ அப்புறம் இவ்வளோ நாள் வந்திருக்குது. இனி மறுபடியும் ரசப்பொடி அரைப்பேங்க, அப்போ உங்களுக்கு நான் வீடியோ கொடுக்குறேன். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டா ரொம்ப ஈஸிங்க ரசம் வைக்கிறது. ரசம் கண்டிப்பாக வேணுங்க. சாம்பார் வச்சா எங்கள் வீட்டில் ரசம் கண்டிப்பாக இருக்கும். இப்போ ரசப்பொடி போட்டாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பூண்டு சேர்த்திருக்கிறோம் கொஞ்சமாக, கொஞ்சோண்டு பூண்டு வந்து எடுத்து வச்சுருக்கிறோம், தாளிச்சுக்கலாம். தாளிக்கும் போது அது போட்டுக்கலாம். அப்படி செய்வேங்க. மொத்தமாக பூண்டு ரசத்து கூட சேர்த்திருவேன், ரொம்ப நல்லா இருக்குங்க. சாம்பார் இருந்தால் எங்கள் வீட்டில் இந்த ரசம் கண்டிப்பாக இருக்குங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு நீ தாளிக்கிறதாங்க. தாளிக்கிறது ரொம்ப சிம்பிள். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம் 2 சேர்த்தலாம், கடலப்பருப்பு, உளுந்தம் பருப்பு, வெந்தயம் 2 சேர்த்தலாங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகா ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக ஒரு மிளகா அந்த மாதிரி சேர்த்துனா போதும். ஏன்னா நம்ம ரசப்பொடி சேர்த்திருக்கிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வர மிளகாயும் சேர்த்தலாம், பச்சை மிளகாயும் சேர்த்தலாம். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா ஒரு நாள் சேர்த்திருப்பேன், வர மிளகா ஒரு நாள் சேர்த்திருப்பேன். அந்த மாதிரி தான் ரசம் வைப்பேங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ரசம் ரொம்ப நல்லதுங்க. அதில் மெடிசினல் வேல்யூ இருக்கிற பொருள் தான் அதிகமாக இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது ரசம். இந்த மாதிரி சிம்பிளான ரெசிபிஸ் நிறைய கொடுத்துருக்குறேங்க, பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பூண்டு சேர்த்திக்கிட்டோம். பூண்டு வந்து பாதி கரைச்சிருக்கிறோம், கொஞ்சம் இதில் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கேன், வர மிளகாயும் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு என்னோட இந்த SUVAI 6 channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்னோட இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள். அந்த சேனல்லையும் கோலங்கள் அழகாக இருக்குங்க. அப்புறம் விளாக்ஸ் எல்லாம் கூட கொடுப்பேன், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்ச ரசத்தை எடுத்து ஊற்றிக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். ரசப்பொடியிலே சேர்த்திருப்பேங்க, இருந்தாலும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்தும் போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக இப்போ ரசத்தை எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த ரசம் வந்து கொதிக்கணுன்ட்டு இல்லை, அப்படியே சைடில் கொதித்து அப்படியே நுரைச்சி வந்தோன்னா நிறுத்திடலாம். நிறைய ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்த்திங்கன்னா நிறைய கொடுத்துருக்குறேங்க. பாருங்கள், என்னோடய பழைய வீடியோவையும் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இப்போ சைடில் கொதிக்குது. லைட்டாக நுரைச்சாலோ அல்லது லேசாக கொதி வந்தாலும் நிப்பாட்டிடலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நல்ல நல்ல வீடியோக்கள் வருங்க, பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங்.